Hello friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஏசி இல்லாமல் எப்படி நம்ம ரூமை எப்படி ஜில்லுன்னு வைக்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் cooling பெயிண்ட், ஒயிட்ல கலரில் பெயிண்ட் இருக்குல்ல, அது கூட அமைச்சு கூட நம்ம வீட்டை cooling ஆக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைல்ஸ் பார்த்தீங்களா, cooling டைல்ஸ்ன்னு இருக்குது, அதை அமைச்சு கூட நம்ம வீட்டை ரொம்பவும் குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். எனக்கு இப்போதெல்லாம் வசதி இல்லை, அதெல்லாம் முடியாது அப்படின்னா மா அதாவது மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே மேலே மொட்டை மாடிக்கு போய் தண்ணி ஊற்றி குளிர்ச்சி படுத்தலாம். இன்னொரு முறை எப்படின்னா கோணி பையும்பாங்க, அதாவது சாக்கு பையும்பாங்களே, அதை கூட நினச்சி வரிசையாக அடுக்கி வைக்கலாம். இல்லை அதுவும் இல்லைன்னா உங்கள் வீட்டு பழைய போர்வை இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நினச்சி கூட அதை கூட வரிசையாக வச்சா கூட உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் வீடு. நம்ம வீட்டில் இருக்க பெரிய பாத்திரத்தை, அகண்ட பாத்திரத்தை எடுத்து ஐஸ் கியூப்லாம் போட்டு குளிர்ந்த தண்ணியை ஊற்றி நன்னாரி வேறு கொஞ்சம், அப்புறம் வாசனை திரவத்தை கொஞ்சம் ஊற்றி டேபிள் ஃபேனுக்கு முன்னாடி வச்சு ஃபேனை போட்டோம்னா நல்லா ஜில்லுன்னு காற்று வரும். அது கூட நம்ம இந்த ரூமை ஜில்லுன்னு ஆக்கும், நல்லாயிருக்கும். பெரும்பாலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் தான் யூஸ் பண்ணுறாங்க. சீலிங் ஃபேன் என்ன பண்ணணும்னா எல்லா இடத்துலையும் காற்று வரும், பட் வந்து மேலேருந்து அனல் காற்றை இறக்கும். அதை வந்து தவிக்கணும்னா நம்ம டேபிள் ஃபேன் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு டே சீலிங் ஃபேனை நிறுத்திட்டு டேபிள் ஃபேனில் காற்று வாங்கினோம்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும், குளிர்ந்த காற்று கிடைக்கும். ஜன்னலில் ஸ்க்ரீன் துணி மாட்டுறோம்ல, அதை கூட தண்ணியில் நினச்சி பிழிஞ்சு கூட மாட்டினா கூட ஸ்க்ரீன் துணி மாட்டினா கூட கொஞ்சம் காற்று குளிர்ந்த காற்று வரும். சிலப்போ இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் கொண்ட தட்டிகள்லாம் இருக்கும், அதை கூட தண்ணியில் நினச்சி கூட மாட்டினா கூட குளிர்ந்த காற்றுகள் கிடைக்கும். வெயில் காலத்தில் காலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கதவு ஜன்னல்களை திறந்து வைங்க. அப்போ குளிர்ந்த காற்று கொஞ்சம் கிடைக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மூடி வைக்கிறது நல்லது. அதாவது ஏழு மணிக்கு மாலை ஏழு மணி முதல் நைட்டு திறந்து வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கும். நீங்கள் அதில் கொசு பிரச்சனைனா, கொசுனால கொஞ்சம் பிரச்சனைனா கொசு வலை கட்டியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஓட்டு வீடு, தகர வீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பிராஷீட் வீடுங்கள்லாம் அதிக வெப்பமாக இருக்கும். இதுக்கு தவிர்க்கணும்னா நம்ம தென்னை ஓலை எடுத்து கட் பண்ணி மேலே அடுக்கிறது நல்லது. இது வெப்பத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இது இல்லாமல் நம்ம உள்பக்கம், வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே சீலிங்கில் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா தர்மாக்கோல் அடுக்கி அந்த வெப்பத்துலேருந்து நம்ம பாதுகாக்கலாம். இதில் சீலிங் ஃபேனை நம்ம போடுறதை நிறுத்திக்கணும். கீழே டேபிள் ஃபேனை வச்சுக்கிட்டு எதிர வந்து ஐஸ் கியூப்பை வச்சு பெரிய பாத்திரத்தை வச்சு ஃபேனை போட்டோம்னா நல்ல குளிர்ந்த காற்று கிடைக்கும். ஜன்னலில் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் டேபிள் ஃபேனை வச்சு உள்பக்கம் காற்று வர மாதிரி அமைத்தா வெளிப்பக்கம் இருக்க காற்று உள்ளே நம்மளுக்கு குளிர்ச்சியாக காற்று வரும். இது இல்லாமல் நம்ம இன்னொரு எக்ஸ்டென்ஷன் ஃபேன் வாங்கி அது வந்து வெளி பக்கம் அந்த காற்றை தட்டினா கூட உள்ளார குளிர்ச்சியான காற்று அமையும். இந்த வெயிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்ம ஏசி வாங்க தேவையில்லை. ஒரு பத்து பைசா செலவு கூட பண்ண தேவையில்லை. வேஸ்ட்டான காலியான பிளாஸ்டிக் டப்பாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் தண்ணி நிரப்பி அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் கட்டியாக மாற்றிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம டேபிள் ஃபேனுக்கு எதிரே வச்சு இப்போ விண்டோ கதவு இருந்தாலும் சரி, அந்த கதவுக்கு அங்கிட்ட வச்சு கூட அந்த வெளிக்காற்றை கூட உள்பக்கம் இழுக்கலாம். இழுத்து கூட இந்த நம்ம எதிரில், அதாவது ஃபேனுக்கு எதிரில் இந்த ஐஸ் கட்டி டப்பா, அந்த டப்பா பார்த்தீங்களா, அதை வச்சு ஃபேனை போட்டோம்னா நல்லா ஜில்லுன்னு காற்று வரும். அது கூட நம்ம இந்த ரூமை ஜில்லுன்னு ஆக்கும், நல்லாயிருக்கும்.
நம்ம நீர் சத்து நிறைந்த காய்கறிகளை உண்ண வேண்டும். அது இல்லாமல் பழ வகைகளை சாப்பிடணும். அது இல்லாமல் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், நொங்கு, தர்பூசணி, அப்புறம் சாத்துக்குடி, இது மாதிரி பழ வகைகளை அதிகமாக உண்ண வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெயிலில் போகணுன்னா இருந்தோம்னா குடையை எடுத்துகிட்டு போங்க. அதில் கருப்பு குடையை பயன்படுத்தாதீங்க. பல நிற குடைகளை யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம உடை வந்து கருப்பு உடை அணியாதீங்க, கலர் உடை அணி அணியுங்க. அது இல்லாமல் வெள்ளை நிற ஆடை அணிப்பது மிகவும் சிறந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். அது இல்லாமல் இதேமாரி உங்களுக்கு ஏதாவது டிப்ஸு தெரியும், அதை வந்து என் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.